மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் டு அரசியல்வாதி ஷோவில் அண்ணாமலை அவர்களிடம் ஆங்கர் அவர்கள், நீங்கள் ஒரு நாள் முதல்வர் ஆனால் உங்களுடைய முதல் கையெழுத்து என்னவாக இருக்கும், எதற்காக, ஏன் என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில். ஆனால் எனக்கு இந்த ஒரு நாள் சிஎம்ல நம்பிக்கை இல்லாத ஆள் நான். ஏன் என்று சொல்கிற பாருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்தவுடன் முதல் கையெழுத்து மது ஒழிப்பதற்காக கையெழுத்து போட்டோம்னா அதனால் ஆயிரக்கணக்கான சூசைட் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் காரணம் அடிக்ஷன் இருக்கும். ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலே வேலை இல்லாமல் போயிடுவாங்க. ஏன்னா இருபதாயிரம் பேருக்கு மேலே டாஸ்மாக்கில் இருக்காங்க, டாப் டு பாட்டம். ஸோ நான் எப்போவுமே ஒரு டிசிஷன் எடுக்கும்போது யோசித்து எடுக்கிற ஆள். நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை ஃபாஸ்ட்டாக எடுப்பான், டக்கு டக்குன்னு எடுப்பான்னு. ஸோ ஒரு டிசிஷனை எடுப்பதற்கு முன்னாடி மக்களை தயார்படுத்தி, களத்தை தயார்படுத்தி, சில சூழ்நிலைகளை உருவாக்கி தான் அந்த டிசிஷனை எடுக்கணுங்கண்ணா. அதனால தான் காமராஜர் ஐயா மாதிரி ஆளுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் இருந்தாங்க. ஒம்பது ஆண்டுகள் சிறந்த முதலமைச்சர். அந்த சூழ்நிலை ஏற்படுத்தி தான் அவங்க டிசிஷன் எடுத்தாங்க. மோடி ஐயா ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபதை ரிமூவ் பண்ணலை, ஐந்தாண்டுகள் சூழலை ஏற்படுத்தி ஆறாவது ஆண்டில் தான் ரிமூவ் பண்ணாங்க. அதனால் ஒரு நாள் சிஎம் அப்படின்னு இருந்து சில கையெழுத்துக்களை போட்டோம்னா அதனால் சில பிரச்சனைகள் தான் வருமே தவிர சொல்யூஷன் வராது. எனது அன்பான வேண்டுகோள், காட்சிக்காக, சோசியல் மீடியா புஷ்ஷுக்காக அல்லது ஒரு நாள் ஹீரோக்காக கண்டிப்பாக அரசியலுக்கு வரலைங்கன்னா I am here for ten years, twenty years, thirty years. ஏன்னா சில சேஞ்சஸ் வந்து மெதுவாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது, மெதுவாக செய்யணும். சில சேஞ்சஸ் வந்து மக்களை ஒருங்கிணைத்து செய்யணும். சில சேஞ்சஸ் வந்து செஞ்சோம்னா ரிசல்ட் அஞ்சு வருஷம் கழித்து தான் வரும். இதையெல்லாம் அரசியலில் செய்யணும்னா லாங் டைமாக தான் யோசிக்கணும். அதனால் ஒரு நாள் சிஎம்மாக யாராச்சும் உட்கார வச்சு அவங்கள வச்சா அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா, என்னை மாதிரி ஆட்கள் வந்து லாங் டைமாக சிஸ்டமேட்டிக்காக அடியிலிருந்து மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம் என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.